கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. வாழ்வு வழங்கும் இறைவா, எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பண்படுத்திக் கொள்ளவும் பக்குவமாய் வாழவும் நற்கனி தருகின்ற மரங்களாக திகழவும் அறிவுறுத்துகின்றீர். ஆம் ஆண்டவரே, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை பயன் தருகின்ற வாழ்க்கையா, பிறருக்கு பலனை கொடுக்கின்ற வாழ்க்கையா, நற்கனி தருகின்ற மரங்களாக இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது நச்சுக்கனிகளை விதைத்து கொண்டு நச்சுக்கனிகளை கொடுத்து கொண்டு பிறரை துன்பப்படுத்தி கொண்டு பிறரை வேதனைப்படுத்தி கொண்டு பிறரை துயரப்படுத்தி கொண்டு வாழ்க்கிற வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? சிந்தித்து பார்க்க இன்றைய நாளின் இறை வழிபாடு நமக்கு அழைப்பு தருகிறது. சகோதர நெஞ்சங்களே, நம் உள்ளத்திலும் நம்முடைய செயல்பாடுகளிலும் நல்ல வார்த்தைகள் வெளிப்பட வேண்டும், நல்ல செயல்கள் வெளிப்பட வேண்டும் என இறைவனிடத்தில் மன்றாடி வேண்டுவோம். ஆமென்.